ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கான CAG report இப்போ வெளியே வந்திருக்கு. எப்பொழுதும் போல இந்த தற்குறி ஊபிஸ்கள் மற்றும் திமுகவுடைய கொத்தடிமை ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே இந்த விவகாரம் குறித்தான முழு செய்தியை போடாம அரைகுறையான செய்திகள் தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் திராவிட மாடல், இதுதான் திமுக, இதுதான் பெரியார் மண் அப்படிங்கிற மாதிரி உருட்டுக்களை உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக அதானி விவகாரம் இப்போ தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. சமீபத்துல நடந்த ஒரு பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அதானி கூட மீட்டிங் போட்டிருக்காங்க, அவங்க எந்த ரூம்ல மீட்டிங் போட்டாங்க அப்படிங்கறத கூட நான் சொல்வேன், எந்த ரூம் நம்பர்ல மீட்டிங் போட்டாங்க அப்படின்றது கூட நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சவால் விட்டுருக்காரு. கூடவே திமுகவுடைய மூத்த நிர்வாகியான திரு துரைமுருகன் அவர்களையும் கலாச்சி விட்டுருக்காரு. அதையும் சேர்த்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அசாதுதீன் ஓவைசி இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இப்ப போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. M C D councillor Tahir Hussain joined A I M I M, அவருடைய கட்சியில சேர்ந்திருக்காராமா, and will be our candidate from Mustafabad Assembly constituency in the upcoming Delhi Vidhan Sabha election. His family members and supporters met with me today and joined the party. எம்சிடியினுடைய councillor Tahir Hussain இருக்கார் இல்லையா, அவரு ஓவைசியோடைய கட்சியில சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ டெல்லியில நடக்க போற ஒரு எலெக்ஷன்ல அவருக்கான சீட்டும் நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த தஹீர் ஹுசைன் மட்டும் இல்லாம அவர் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் நம்ம கட்சியில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா ஓவைசி அவர்கள் அவருடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு, அதை பத்தி பேசியிருக்காரு. இந்த தஹீர் ஹுசைன் இருக்கார் இல்லையா, அவர் சாதாரணமான நபர் கிடையாது. அவருடைய பேக்ரவுண்ட் ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட். அவர் மீது ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் இருக்கு. டெல்லியில நடந்த ஒரு ரியாட்ல அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் மீது அக்யூசேஷனும் இருக்கு. And also I B officer Ankit Sharma அப்படின்ற ஒரு நபரை இவரு கொன்னு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சாதாரணமா கொலை பண்ணலைங்க, அவருடைய உடல்ல துண்டு துண்டா வெட்டி கொன்னு இருக்காங்க. இந்த ஒரு அக்யூசேஷனும் அவர் மேல இருக்கு. அண்ட் ஆல்சோ ஹிந்துக்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவரு ஆயுதங்களை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அக்யூசேஷனும் இவர் மேல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஓவைசி அவர்களுடைய ஏஐஎம்ஐஎம் அப்படின்ற அந்த ஒரு கட்சியில அவருக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இல்ல இல்ல அவருக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அந்த அசம்பிளி எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கான டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஓவைசியோடைய கேண்டிடேட்டா இந்த தஹீர் ஹுசைன் இருக்காரு. பாருங்க எப்பேற்பட்ட நபருக்கு ஓவைசி அவர்கள் சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஊர்ல இருக்கிற முல்லா மாதிரி முடிச்ச வைக்கி பிக் பாக்கெட் அடிக்கிறவன், ஆயுதங்களை கடத்துறவன், கொலை பண்றவன், மத அடிப்படையில கலவரத்தை உண்டு பண்றவன், பல பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறவன், ஏகப்பட்ட குற்ற பின்னணிகளுடைய குற்றவாளிகளை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு இந்த உலக உத்தமர்கள் ஹிந்துக்களை இந்துத்துவ பயங்கரவாதிகள் இவங்க எல்லாருமே வந்தேரிகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க.
நம்மளுடைய சொத்துக்களை, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை இந்த வக்பு வாரியம் வாரி வாயில போட்டுக்கிட்டு இந்தியாவுல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இங்க இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாவே ஃபீல் பண்ணல, இங்க இஸ்லாமியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேற உருட்டுறாங்க. பண்ற ஃபோர் டுவெண்ட்டி வேலை எல்லாம் பண்ண வேண்டியது, ஆனா பின்னாடி போயிட்டு விக்டிம் கார்டை தூக்க வேண்டியது. நாங்கெல்லாம் அப்பாவிகள், நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவர்கள், எங்கள் மீது இவங்க வேணு வேணும்னு பழி சுமத்துறாங்க, எங்களை இவங்க தாக்குறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்ல வேண்டியது. நீங்களே சொல்லுங்க, வேற எந்த உலக நாடுகளாச்சும் அங்களுடைய சிறுபான்மையான மக்கள் இந்த அளவு சுதந்திரமா இருக்கிறாங்களா? இந்துக்களுடைய சொத்துக்களை, கோவில் நிலங்களை, கோவில் சொத்துக்களை ஆட்டையை போட்டுட்டு இது எங்களுடைய சொத்து, நீங்க உங்களுடைய சொத்துக்களை விற்கணும்னா எங்க கிட்ட அனுமதி பெறணும், நாங்க இந்த சொத்து இல்லைன்னு சொன்னாதான் அது உங்களுடைய சொத்து அப்படி மாதிரிலாம் வேற எந்த உலக நாடுகளாச்சும் நடக்குதா? நடக்கிறதே கிடையாது. ஆனா அது எல்லாமே இந்தியால தான் நடக்குது, இந்தியால தான் நடக்குது. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இந்தியாவுடைய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா இல்ல, இங்க இருக்கக்கூடியவர்கள் எங்களை தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டுக்களை வர உருட்ட வேண்டியது. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை அப்படிங்கிறது இல்லையா? தெரியாம கேக்குறேன், இதெல்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லையா? இப்படி பச்சையா புழுகுறீங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான CAG Report வந்திருக்கு. எப்பொழுதும் போல நம்மளுடைய தற்கொலை ஊபிஸ்கள் ஆஃப் பேக்டு நியூஸை மட்டும்தான் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. முழு செய்தி, அந்த CAG ரிப்போர்ட்டுக்கான முழு விவகாரத்தையும் முழு செய்தியும் அவங்க பேசுறதே இல்லை. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகரித்த தமிழ்நாட்டின் ஜிடிபி. சென்னை தேனாம்பேட்டையில் முதன்மை கணக்காய்வு தலைவர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களுக்கு பேட்டி. திமுக ஆட்சியில் ஜிடிபி உயர்வு அப்படின்றது இருக்கா? இதை ஷேர் பண்ண ஒரு ஊபி, தற்கொலை ஊபி என்ன சொல்லியிருக்குன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டின் ஜிடிபி உயர்வு, தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் அதிகரித்துள்ளது. CAG ரிப்போர்ட்ல இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி ஃபயர் விட்டுட்டு வருது இந்த தற்கொலை ஊப்பி. தமிழகத்தினுடைய ஜிடிபி உயர்ந்திருக்கா? ஆமா, உயர்ந்திருக்கு. இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக நம்முடைய தமிழகம் தான் இருக்கு. இதை பத்தி மட்டும் சொன்னா போதுமா? CAG ரிப்போர்ட்ல இது மட்டுமா இருக்கு? இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் சொன்னாதானே இந்த திராவிட மாடல் என்ன லட்சணத்துல ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும். நீங்க கவலைப்படாதீங்க, அவங்களாம் அதை பத்தி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு அதை பத்தி சொல்றேன். இந்த நியூஸ் கார்டை பாருங்க. மருத்துவ பணியாளர்கள் சேர்ப்பில் பின்னடைவு. மருத்துவ பணியாளர்களை பணியமர்த்துவதில் தமிழகம் பின்தங்கியுள்ளது. தனி வாரியம் இருந்தும் கூட பணியாளர்களை புதிதாக சேர்ப்பதில் பின்னடைவு. சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் இயக்குநரகங்களில் காலி பணியிடங்கள் இருபத்தி எட்டு சதவீதம் உள்ளன. இதுவும் CAG ரிப்போர்ட்ல தான் இருக்கு. இத பாருங்க. போக்குவரத்து கழகத்தின் கடன் மூன்று மடங்கு உயர்வு. போக்குவரத்து துறையில கடன், ஓகேங்களா, அந்த கடன் மூன்று மடங்கு உயர்ந்திருக்கு. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியாக அதிகரிப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரூபாய் ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கோடியாக இருந்த கடன் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. மூன்று மடங்கு அதிகமாயிருக்கு. கர்நாடகா, கேரளா போக்குவரத்து கழகங்களோடு ஒப்பிடும் போது தமிழகத்திற்கு கூடுதல் செலவு. இதுவும் CAG ரிப்போர்ட்ல தான் சொல்லியிருக்காங்க.
இது பத்தி எல்லாம் சொல்ல வேண்டியதானே? ஏன் பாசிட்டிவ் மட்டும் சொல்றீங்க? பாசிட்டிவ் மட்டும் சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? இந்த CAG ரிப்போர்ட்டை தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த செய்தி குறித்து நீங்களும் பார்க்கணும். முதல்வர் திறந்து வைத்த குடியிருப்பு ஒரே ஆண்டில் சேதமான சோகம். காஞ்சிபுரத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் கட்டப்பட்ட நானூத்தி நாற்பத்தி மூன்று வீடுகள் ஓராண்டு கூட முழுமை பெறாத நிலையில் தரை, கான்கிரீட் கூரை உள்ளிட்ட இடங்களில் பழுதடைந்துள்ளது. ஓகேங்களா? ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அந்த வீடுகள் நாசமாயிருக்கு. அப்போ எந்த லட்சணத்துல கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த செய்தியை பாருங்க. அத்தியாவசிய பணிக்கே நிதி இல்லை. அத்தியாவசிய பணிகளுக்கே நிதி இல்லை. தமிழகத்தில் எழுநூத்தி எட்டு ஊராட்சிகளில் தற்காலிக பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கவும் அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ளவும் போதிய நிதி இல்லாதது கண்டறியப்பட்டு உள்ளது. தமிழகத்துல தமிழகத்துல ஓகேங்களா, சம்பளம் கொடுக்கறது கூட காசு கிடையாது. அடுத்ததாக இதை பாருங்க. எந்த கொம்பனாலும் ஊட்டியில் நவம்பர் ஒன்பதாம் தேதி லஞ்ச பணம் பதினொன்னு புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் ரூபாயுடன் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் கையும் களவுமாக பிடிபட்ட கமிஷனர் ஜஹாங்கீர் பாஷாவை திருநெல்வேலி மாநகராட்சி உதவி கமிஷனராக நேற்று நியமித்து அரசு உத்தரவு. லஞ்சம் பணத்தோட கையும் களவுமா ஜஹாங்கீர் அப்படிங்கிறவர் மாட்டிட்டு இருக்காரு. ஜஹாங்கீர் பாஷா அப்படின்றவர் மாட்டிக்கினாரு. அவரை திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய உதவி கமிஷனராக நியமிச்சிருக்காங்க, தமிழக அரசு நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதையும் கொஞ்சம் பாருங்க. தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி. யானை வழித்தடங்களில் அதிக அளவில் மண் எடுக்க அனுமதி அளித்தது யார்? அள்ளப்பட்ட மண் எங்கே, யாருக்காக கொண்டு செல்லப்பட்டது? கோவை யானை வழித்தடங்களில் சட்டவிரோதமாக மண் அள்ளப்பட்டது தொடர்பான வழக்கில் தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. இது குறித்தெல்லாம் யாரும் பேச மாட்டீங்களா? இது பத்தி எல்லாம் செய்திகளே வந்திருக்கு. நான் ஒன்னும் நானா கண்டுபிடிச்சலாம் எதுவும் போடல, இதெல்லாமே செய்திகள்லயே வந்திருக்கு. இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இல்லையே, யாரும் பேசுறதே இல்லையே. தமிழகத்தினுடைய ஜிடிபி உயர்ந்திருக்கு, CAG ரிப்போர்ட்ல பாசிட்டிவாலாம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஓகே. இது குறித்தும் பேசணும் தானே. வெறும் பாசிட்டிவ் மட்டும் கொண்டு போனீங்கன்னா எப்படி? மக்களுக்கு அதெல்லாம் முக்கியமா? மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி பண்ணப்பட்டிருக்கா? ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போது மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க? ஏதோ இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க? ஒரே நாள் மழையில சென்னை என்ன நிலையில இருக்கு? இது பத்தி எல்லாம் ஏன் நீங்க யாரும் பேச மாட்டேன்றீங்க? நல்ல வேலை இந்த CAG ரிப்போர்ட்ல நிதிகள் குறித்தான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த சட்ட ஒழுங்கு அப்புறம் மற்ற விவகாரங்களை குறித்தும் CAG ரிப்போர்ட்ல வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது குறித்தெல்லாம் கூட CAG ரிப்போர்ட்ல பேசலாம், அது குறித்தும் ரிப்போர்ட்ல வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா திராவிட மாடலுடைய ஆட்சியானது சந்து சிரிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பயங்கரமா கலாச்சிட்டு வராங்க. நம்ம ஊபிஎஸ்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே அன்னப்பறவைகள் மாதிரி. திமுக குறித்தான ஏதாச்சும் செய்தி வந்ததுன்னா அந்த செய்தியில இருக்கக்கூடிய பாசிட்டிவை மட்டும் நல்லா உறிஞ்சி எடுத்துருவாங்க.
நெகட்டிவை மட்டும் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அன்னப்பறவை மாதிரி செயல்படுவாங்க. சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி, இதான்டா திமுக, இதான் திமுக அப்படிங்கிற மாதிரி வேற உருட்டிட்டு இருப்பாங்க. இதுல சோகம் என்னன்னா, என்னதான் முரட்டு முட்டு கொடுத்து ஊப்பிகள் மூச்சு முட்டை கத்துனாலும் அவங்களுக்கு கடைசி வர இருநூறு ரூபா தான். தமிழகத்துடைய ஜிடிபி உயர்ந்திருக்கு, இந்தியாவிலேயே தமிழகம் இரண்டாவது இடத்துல வந்திருக்கு. ஆனாலும் நம்முடைய ஊபிஸ்களுக்கு ஊதியம் இருநூறு ரூபா தான். அந்த இருநூறு ரூபாய் அப்படிங்கிறது உயரவே இல்லை, இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாவே தான் இருக்கு. அடுத்ததாக பாராளுமன்றத்துல எப்படி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியோடைய எம்பிக்கள் அதானி அதானி அதானின்னு சொல்லி கத்திக்கிட்டே ஒரு நாடகத்தை போடுறாங்களோ அதே மாதிரியான ஒரு நாடகம் தமிழகத்திலயும் நடக்குது. ஆனா அதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அது என்னன்னா, திமுக மற்றும் திமுகவுடைய கூட்டணி எம்பிக்கள் பாராளுமன்றத்துல அதானி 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 அப்படி மாதிரி கத்திட்டு இருப்பாங்க. ஆனா இங்க தமிழகத்துல அதானி குறித்து இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க மூச்சு விட மாட்டேன்றாங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல கூட பாத்தீங்கன்னா நான் அதானியா பார்க்கவே இல்லை, அதானியை நான் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வேற மாதிரி இருக்கு. அண்ணாமலை அவர்களை பற்றி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதுல ஆதாரம் இல்லாம பேசவே மாட்டாரு. அதனாலதான் இப்போ திமுக காரங்க மரண பயத்துல இருக்காங்க, மரண பீதியில இருக்காங்க. ரீசெண்டா நடந்த ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடிய நபரும் அதானியும் மீட்டிங் போட்டிருக்காங்க, அவங்க எந்த ரூம்ல மீட்டிங் போட்டாங்க அப்படிங்கிற அந்த ரூம் நம்பர் கூட நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சவாலும் விட்டுருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சூப்பரா ஒரு பாயிண்ட் ஒண்ணு பேசியிருப்பாரு. அது என்னன்னா, நாங்க ஆரம்பத்துல இருந்து, அதாவது பாஜக ஆரம்பத்துல இருந்து சொல்ற விஷயம் ஒண்ணுதான், திமுகவுடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரும் அதானியும் சந்திச்சிருக்காங்கன்னு சொன்னோமே தவிர ஸ்டாலின் அவர்களும் அதானியும் சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லவே இல்லை. நாங்க அப்படி சொன்னோமா? நீங்க ஏன் நான் அதானியை சந்திக்கலன்னு சொல்றீங்க? அதானியை சந்திக்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாது, ஒன்னும் தேச விரோத செயலும் கிடையாது. நீங்க சந்திக்கல ஓகே, சபரீசன் சந்திக்கல அப்படிங்கிறத நீங்க சொல்வீங்களா? எங்க சபரீசனும் அதானியும் சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு விவகாரத்துல சபரீசன் அவர்களை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இழுத்து விட்டுருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேசுறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றார், இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. அதற்கு நாங்க சொல்றோம், இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்க கொடுத்திருக்கிறேன்னு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லல. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. அதனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நான் அதானியை சந்திக்கலேன், நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே? உங்க மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்க போய் கூக்குரல் இடுறாங்க. நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க, அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்துல வைங்க. அதனால அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும். அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும். அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும். அடுத்து நாங்க பதில் சொல்றோம், எந்த தேதியில எங்க சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லட்டும். இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம்.
இதுல பியூட்டி என்னன்னா, திமுக மட்டும் அதானி அவருடைய நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் தரல, நம்மளுடைய காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் அவங்க ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்கள்ல ஏகப்பட்ட கான்ட்ராக்டுகளை அதானி அவருடைய நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதானி காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களையும் அவர் பிசினஸ் பண்றாரு, அவருடைய நிறுவனங்களை நடத்திட்டு தான் இருக்காரு. ஆனா காங்கிரசும் திமுகவும் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அதானியும் மோடியும் ஒண்ணு, அதானியும் மோடியும் ஒண்ணு, அதானி கிட்டதான் எல்லாமே போயிட்டு இருக்கு, இந்தியாவே அதானி கிட்ட இவங்க வித்துருவாங்க அப்படி மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா? கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதானி யாருடைய பீரியட்ல அவர் வளர்ந்து வந்தாரு, அதிகமான வளர்ச்சி அவர் கண்டாரு? காங்கிரஸ் அவருடைய பீரியட்ல தான். காங்கிரஸ் தான் அதானி அவர்களுக்கு தேவையான எல்லா லைசன்ஸும் கொடுத்தாங்க. அந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாரு, அதானி அவர்களையும் மோடி அவர்களையும் லிங்க் பண்ணிட்டு அதானியும் மோடியும் ஒண்ணு, அதானியும் மோடியும் ஒண்ணு அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அது உண்மை கிடையாது. அதானி அவர்கள் ஒண்ணும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா, மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா பெரிய ஆள் ஆனது கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு. காங்கிரஸ் கொடுத்த லைசன்ஸ்கள் மூலயமா தான் அவர் இவ்வளவு பிசினஸ்கள் பண்ணியிருக்காரு. இப்போ இந்தியால முக்கியமான பணக்காரர்கள் பட்டியல அவரும் இருக்காரு. ஆனா ஏன் இவங்க இது மாதிரிலாம் நாடகம் ஆடுறாங்க? கூகுளை ஜஸ்ட் சர்ச் பண்ணாலே எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஆனா பப்புஜி அவர்கள் பாருங்க எவ்வளவு கேவலமான நாடகத்தை ஆடுறாரு. இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. திமுகவுடைய மூத்த நிர்வாகி துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரை பயங்கரமா கலாச்சி விட்டுருப்பாரு. இந்த கோயம்புத்தூர் குசும்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஒரு குசும்பா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க காட்டியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துங்க.
மத்திய அரசுல ஐந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பதிமூன்று இதர கைவினை கலைஞர்கள் வேலை செய்கிறோம் பதினெட்டு. இவங்க அதையே அப்படியே கொஞ்சம் பிரித்து அது இருபத்தெட்டா பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கட் காப்பி பேஸ்ட். இது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி அந்த டி துரைமுருகன் நான் இல்லை அப்படிம்பாங்க. ஒரு ஹைகோர்ட் அஃபிடவிட்ல மறு வச்சா டி துரைமுருகன், மறு எடுத்துட்டா நம்ம அண்ணா துரைமுருகன் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு திட்டத்திற்கு ஒரு பொட்டு வச்சு மறு வச்சு கண்ணாடியை போட்டு கலைஞர் கைவினை திட்டமாக மாத்திருக்கிறாங்க. இரண்டாவது.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் எல்லாத்துலயுமே ஸ்டிக்கர். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசுக்கு எதிராக பேச வேண்டியது, மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களுக்கு எதிராக பேச வேண்டியது, அதற்கு எதிராக என்னென்னலாம் அரசியல் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ண வேண்டியது. அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அது நல்ல திட்டமா கெட்ட திட்டமா, அந்த திட்டத்துல என்ன சொல்றாங்க, அது எதுவுமே அலசி ஆராய்ச்சி எல்லாம் பண்றது கிடையாது. கண்மூடித்தனமான எதிர்ப்பு அப்படிங்கறத காட்ட வேண்டியது. ஆனா கொஞ்ச நாள்ல மத்திய அரசுடைய அந்த ஒரு திட்டத்தை இவங்க இவங்களுக்கு இஷ்டப்படி பேரை வச்சுக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இதை நாங்க கொண்டு வந்த திட்டம், இது மாநில அரசுடைய திட்டம், இது திமுக கொண்டு வந்த திட்டம், இது திராவிட மாடலுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இவங்க நேத்து இன்னைக்கெல்லாம் பண்றது இல்ல, ரொம்ப வருஷமாவே இப்படிதான் பண்றாங்க. பட் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் அப்பப்பவே அதுக்கான பதிலடிகளை கொடுத்துடுறாரு. இப்போ இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கும் அதை மாதிரியான ஒரு ஸ்டிக்கரை தான் திராவிட மாடல் அரசு ஒட்டி இருந்தது. அது இப்போ எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அண்ணாமலை அவர்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸை பாருங்க. டி நகர் துரைசாமி சுரங்கப்பாதை அருகே உள்ள எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையில் வாடிக்கையாளர் ஒருவர் பிரியாணி ஆர்டர் செய்து சாப்பிடும் போது அதில் புழுக்கள் இருந்ததாக புகார். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க போல. இந்த எஸ் எஸ் பிரியாணி இருக்கு இல்லையா, ஹைதராபாத் பிரியாணி, இந்த ஹோட்டலுக்கு உணவு துறையை சேர்ந்தவர்கள் இந்த அதிகாரிகள் எல்லாருமே போயிருக்காங்க. பட் உள்ள அவங்க அந்த விஷயங்கள் எல்லாருமே பார்க்கும்போது ஆய்வு செய்யும் பொழுது ஊடகங்களை உள்ள அவங்க அனுமதிக்கவே இல்லை. எஸ் எஸ் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, அங்க மட்டும் ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு தெரியல. இந்த ஹோட்டல் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. பட் இந்த முறை அதிகாரிகள் உள்ள ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது ஊடகங்களை உள்ள விடவே இல்லை. அந்த நேரத்துல ஊடகங்கள் எல்லாருமே அதிகாரிகள் கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, எதனால நீங்க ஊடகங்களை உள்ள விடல, உள்ள என்ன நடந்தது, ஏதாச்சும் நீங்க மறைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சரமாரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. பட் அதிகாரிகள் பெருசா அதுக்கான பதில்கள் கொடுக்கவே இல்லை. அவங்க அமைதியா போயிட்டாங்க. என்ன சொல்றது, ஒன்னும் சொல்ல முடியாது. அடுத்ததாக இந்த இமேஜை பாருங்க. தலைவர் அண்ணாமலை அடித்த அடி தவறை உணர்ந்த திமுக. திமுக அரசின் செய்தி வெளியீட்டுத்துறை நம் இந்திய நாட்டின் தவறான வரைபடத்தை வெளியிட்டிருந்த நிலையில் அதை பாஜக தலைவர் அண்ணாமலை சுட்டிக்காட்டி கடுமையாக விமர்சித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். தவறை உணர்ந்த திமுக அரசு உடனே அந்த பதிவை நீக்கி இருக்கிறது. இந்த டிஎன்டிஐபிஆர் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருந்தாங்க, ஒரு வீடியோவும் சேர்த்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோல காட்டப்பட்ட இந்தியாவுடைய வரைபடமானது தவறா இருந்திருக்கு. சைனாவிற்கு பாதி இடத்த கொடுத்த மாதிரி அவங்க அந்த ஒரு மேப்ல இந்தியாவை சுட்டி காட்டி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி போட்ட உடனே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி ரொம்ப கடுமையா திமுகவை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த டிஎன்டிஏபிஆர் போட்ட அந்த ஒரு பதிவை டிலீட் பண்ணிட்டாங்க டிலீட் பண்ணிட்டாங்க. இத மாதிரி இந்தியாவுடைய மேப்பை தவறா காட்டுறது முதல் முறை கிடையாது. டிஎன்டிஏபிஆர் மட்டும் இது மாதிரியான ஒரு விஷயத்த செய்யல. விஜய் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியிலையும் அதே மாதிரியான ஒரு காரியத்தை தான் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டையும் போடுறேன் பாருங்க. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தவறான இந்திய வரைபடம். சென்னையில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற எல்லோருக்குமான தலைவர் புத்தக வெளியீட்டு விழாவில் இந்தியாவின் தவறான வரைபடம் காட்டப்பட்டதால் சர்ச்சை. அக்சாய்சின் பிரதேசம் விடுபட்ட இந்திய வரைபடம் காணொலியில் இடம்பெற்றதால் பரபரப்பு. தேசத்தின் அரசியல் சாசனத்தை வழங்கிய அம்பேத்கர் விழாவில் தவறான இந்திய வரைபடமா என பொதுமக்கள் கண்டனம். இது மாதிரி இந்தியாவுடைய வரைபடத்தை தவறா காட்டுறது இந்த அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாதுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸும் இதே மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் பல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கக்கூடிய யூடியூபர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மேப்பை யூஸ் பண்ணும்போது ஒண்ணு அந்த ஜம்மு காஷ்மீர் பகுதி பாகிஸ்தான்ல இருக்கிற மாதிரி இருக்கு, அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் இந்த அக்ஷய் சீன் பகுதி எல்லாம் பாத்தீங்கன்னா சைனால இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் இவனுங்க இது மாதிரி பண்றானுங்கன்னு தெரியல. ஒரு இந்தியாவுடைய மேப் எதுன்னு கூடவா இவனுங்களுக்குலாம் தெரியல. இவ்வளவு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கானுங்க, அவனுங்களுக்கு இந்தியாவுடைய வரைபடம் கூட தெரியல. நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இத மாதிரியான தவறுகள் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அவனுங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஆனா ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இது மாதிரியான காரியங்கள் தான் பண்றானுங்க. கடைசியாக இந்த ஒரு செய்தியை பாருங்க. மூழ்கிய ஊர்கள், இடிந்த பாலங்கள், இழந்த உயிர்கள் இயற்கை பேரிடர் அல்ல, லஞ்சத்தால் விளைந்த செயற்கை பேரிடர். லஞ்சத்தால் விளைந்த செயற்கை பேரிடர். இடிந்து போன பாலங்கள், இடிந்து விழுந்த வீடுகள், மூழ்கி கிடக்கும் ஊர்கள் என மக்கள் அனுபவிக்கும் துயரங்கள் ஒவ்வொன்றும் இயற்கை பேரிடர் அல்ல, செயற்கை பேரிடரே. திருவண்ணாமலை மலைச்சரிவில் பறிக்கப்பட்ட உயிர்கள் திட்டமிட்ட படுகொலைகளே. இவற்றுக்கெல்லாம் காரணமான அரசு அதிகாரிகள் முதல் ஆட்சியாளர்கள் வரை அனைவரும் கூண்டிலேற்றப்பட வேண்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி விகடன்ல இப்படி ஒரு ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்றது, தமிழக மக்கள் திருந்துற வரைக்கும் இது மாதிரியான விஷயங்களை நம்மளால மாற்ற முடியாது, தவிர்க்க முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும். பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாச்சு மக்கள் மாறுவாங்களா, சுயமா சிந்திச்சு செயல்படுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.